Hi friends, Pandian Stores serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். பாண்டியன் ஓரளவுக்கு தெளிவாயிட்டாரு. அரசி விஷயத்தில் நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு குடும்பத்தில் இருக்கிற எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு பேசுகிறாரு. உங்களுக்கு யாருக்காவது இந்த விஷயத்தில் நான் எடுத்த முடிவில் மாற்று கருத்து இருந்ததுன்னா தயவு செஞ்சு இப்போவே சொல்லுங்கள், அதில் நான் கன்சிடர் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் நம்ம அரசிக்கிட்ட ஃபஸ்ட்டே சொல்லிடுறாங்க ராஜி, அப்பா என்ன சொன்னாலும் ஓகேன்னு சொல்லிடு, நீ தலையில் சத்தியம் பண்ணியிருக்க ஞாபகம் இருக்குல்ல அப்படின்றாங்க. இதை கேட்டு அப்பா என்ன சொல்கிறாரோ அதுதான் க அண்ணி நான் செய்வேன், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எனக்கு அம்மா அப்பாவுக்கு அப்புறம் தான் எல்லாமே. நான் குமாரை காதலிச்சது கூட நம்ம ரெண்டு குடும்பமும் நம்ம கல்யாணம் நடந்தால் ஒன்றா சேர்ந்துருவாங்கன்னு சொன்னதுனால தான் நான் மனசு கொஞ்சம் தடுமாறிட்டேன், மற்றபடி அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நான் ஃபஸ்ட்டெல்லாம் நினைக்கல, என்னை நம்புங்க அண்ணி அப்படின்லாம் சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் அவனை பற்றி, அவன் நீ நினைக்கிற மாதிரி கிடையாது, அவன் நம்ம ரெண்டு குடும்பத்தையும் சேர்த்து வைக்கிறதுக்காகலாம் உன்னை காதலிச்சிருக்க மாட்டான். நான் அங்கேருந்து ஓடி வந்துட்டேன்ல, அந்த மாதிரி உன்னை இங்கேருந்து ஓடி வர வைக்கணுங்கிறது தான் அவனோட பிளானாக இருக்கும். எப்போவுமே என்றைக்குமே அவன் கூப்பிட்டான்னா நீ போயிடக்கூடாது, அதில் மட்டும் நீ தெளிவாயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. நான் அதை அங்கேயே தூக்கி போட்டுட்டேன் அண்ணி, நான் என் மனசில் இருந்தாலும் கூட என் நான் இங்கேருந்து போனாலும் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் என்னை நல்லா வச்சு வாழ மாட்டாருன்னு நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க சொல்லும்போது அதை தாண்டி நான் அதை பற்றி யோசிக்கலை. என்னால் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க கஷ்டப்படக்கூடாது, அம்மாச்சியை பிரிஞ்சு அம்மா இப்போ வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கல, அந்த நிலைமை எனக்கு வரக்கூடாது அப்படின்னு இதுக்காக தான் அத்தையும் அழுகுறாங்க, நம்ம பொண்ணுக்கும் நம்ம நிலைமை வந்துருமோன்னு, தயவு செஞ்சு இந்த விஷயத்தில் நீ ரொம்ப ஸ்ட்ராங்காக இரு அப்படின்னு சொல்கிறாங்க. ராஜி என்னப்பாங்க அப்படின்னு கேட்குறாரு பாண்டியன். ஒன்றும் இல்லை மாமா, நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்றாங்க. அரசி என்ன சொல்கிறாப்ல அப்படின்னு கேட்கவும், அப்பா என்ன சொல்கிறாரோ அதுதான் நான் கேட்பேன்னு சொல்கிறா மாமா அப்படின்றாங்க. சந்தோஷம் அப்படி இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அரசிக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கேன், வேற யாரும் இல்லை மாப்பிள்ளை என் அக்காவோட பையன், அவன் வெளியில் வேலை பார்த்துட்டு இருக்கான். அரசிக்கும் அந்த பையனுக்கும் ஜாதகம் பார்த்ததுல எல்லாமே பொருத்தம் கரெக்டாக இருக்குது, அவங்களுக்கும் அரசியை ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம பொங்கல் வைக்க குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்தோம்ல, அப்போவே அவங்க இதை பற்றி யோசிச்சிருந்திருப்பாங்க போல. அரசி அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இடையில ஒரு நாள் எங்கள் மாமா எனக்கு என்னோட கடைக்கு வந்திருந்தாரு. அவர் வரும்போது இதை பற்றி பேசினாரு, அக்கா உங்ககிட்ட இதை பற்றி கேட்டுட்டு வர சொன்னாப்பா அப்படின்னு. நான் வீட்டில் எல்லாருக்கிட்டையும் கலந்து பேசிட்டு சொல்கிறேன், பிள்ளை படிச்சுட்டு இருக்கா, அதுக்கப்புறம் தான் எதுவாக இருந்தாலும் நான் சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போது அவசியம் அவசரம் எல்லாமே வந்தாச்சு, கல்யாண ஆசை வந்துருச்சு என் பிள்ளைக்கு, என்னப்பா அரசி அப்படின்னு ஒரு சிரிப்பு சிரிக்கிறாரு. சரி ஓகே, நான் இந்த எடுத்திருக்கிற முடிவு அவங்களுக்கு என் பொண்ணை கொடுக்கறதா முடிவு பண்ணியிருக்கேன். இதில் என் மகன்கள் மருமகள்கள்ன்ட்டு யாருக்காவது ஏதாவது மாற்று கருத்து இருந்தால் சொல்லுங்கள். என் பொண்டாட்டிக்கிட்ட நான் கேட்டுட்டேன், அவளுக்கு எல்லா விதத்துலேயுமே நான் எடுக்கிற முடிவில் சம்மதம்னு சொல்லிட்டா, நீங்கள்லாம் என்னப்பா சொல்கிறீங்க அப்படின்ட்டு எல்லாருமே ஒரே மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதுதான் அப்படின்னு. அதற்கான காரணம் என்ன அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்றாங்க. இதுக்கு காரணம் என்ன, வீட்டோட தலைவர் நீங்கள் தானே, நீங்கள் என்ன சொன்னாலும் அதுக்கு நாங்கள் சம்மதிச்சு தானே ஆகணும் அப்படின்னு. ஆனால் இதுக்கு முன்னாடி எல்லாம் கூட அப்படி இல்லையேப்பா, இப்போ ஏதோ வீட்டில் ஒரு பிரச்சனை நடந்துருச்சு, அரசு விஷயத்தில் அவசரமாக முடிவெடுக்கிறேன், அந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது தோணுதா அப்படின்னு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நீங்கள் எடுக்கிற முடிவு சரிதான், அரசு விஷயத்தில் நம்ம இப்போ இப்போ வந்து அவசரமாக ஒரு முடிவு எடுக்க வேண்டிய நிலைமையில தான் இருக்கோம், இல்லாட்டினா வேற மாதிரி போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க.
நீ என்ன சொல்கிற, உனக்கு ஏதாவது கருத்து இருக்குதா அப்படின்னு அரசிக்கிட்ட கேட்குறாங்க. ஏங்க அவகிட்ட என்னங்க கேட்டுக்கிட்டு, அவள் நம்ம சொல்கிறத செய்கிறேன்னு சொல்லி தானே உங்கள் தலையில் சத்தியம் பண்ணியிருக்கா, அப்புறம் என்ன, இனி அந்த பையன்கிட்ட பேச மாட்டேன், அந்த குடும்பத்தை ஏறெடுத்து பார்க்க மாட்டேன்னு சொல்லியிருக்கா, அப்புறம் என்ன, நம்ம சொல்கிற மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிட்டு போய் நிம்மதியாக வாழ வேண்டியது தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை நான் ஒன்று சொல்லணும் அப்படின்றாங்க. நான் அவ்வளோ தூரம் சொல்கிறேன், திரும்பவும் நீ கருத்து சொல்கிறேன்னு போறியா அப்படின்னு நம்ம ராஜி வந்து திட்டுறாங்க. இருப்பா ராஜி, அவள் என்னன்னு சொல்லட்டும் அப்படின்றாங்க. வேண்டாங்க, இதெல்லாம் தேவையில்லாத வேலை அப்படின்னு கோமதி திட்டுறாங்க பாண்டியனை. இல்லை அவ என்ன சொல்றான்னு நான் கேட்குறேனே அப்படின்ட்டு, இங்கே வாப்பா அப்படின்னு அரசியை கிட்ட கூப்பிடுறாங்க. சொல்லு, எதுவாக இருந்தாலும் அப்பா கிட்ட தைரியமாக சொல்லு, உனக்கு பிடிக்கலன்னா கண்டிப்பாக அதை நான் செய்ய மாட்டேன், ஆனால் நீ பிடி நீ ஒன்று தேர்ந்தெடுத்திருக்கல, அதை உன் வாழ்க்கையில் கண்டிப்பாக நான் நடத்தி வைக்க மாட்டேன், நீ எதுவாக இருந்தாலும் உன் முடிவு தான் அப்படின்னு கேட்குறாரு. இல்லைப்பா, நான் தேர்ந்தெடுத்தது தப்புங்கிறது நான் ரொம்ப சீக்கிரமாகவே புரிஞ்சுக்கிட்டேன், என்னை மன்னிச்சிடுங்க, இனிமே நான் அந்த மாதிரி ஒரு தப்பை என் வாழ்க்கையில் பண்ணவே மாட்டேன், நீங்கள் சொல்கிற மாப்பிள்ளையவே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனால் என் படிப்பை நான் முடிச்சிடுறேனேப்பா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், நீ படிக்கிற லட்சணம் தான் எங்களுக்கு தெரியுமே, படிப்பை பெருசாக நினச்சிருந்தீங்கன்னா நீ ஏன் இந்த மாதிரி விஷயத்துலலாம் தலையிட தலையிட போகிற, எவனோ ஒருத்தன் பல்ல காட்டிக்கிட்டு பின்னாடி வரான்னா அவனை ஏன் நீ திரும்பி பார்க்கணும் அப்படின்றாங்க. நடந்து முடிஞ்சிருச்சு, இனி அதை பற்றி நினைக்க மாட்டேன்னு என் பிள்ளை சொல்லிட்டா, திரும்பவும் எதுக்குமா அதை பற்றி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு கோமதியை திட்டுறாரு பாண்டியன். உங்கள் பிள்ளையை நீங்கள் தான் மெச்சுக்கணும் அப்படின்னு அவங்களுக்கு கோவம் வருது. சரி ஓகே, நடந்தது நடந்துருச்சு, ஏன் இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்கிற, படித்து என்ன பண்ண போகிற அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் தானேப்பா ஏதாவது ஒரு கவர்மெண்ட் வேலை வாங்கணும்னு சொன்னீங்க அப்படின்றாங்க. பரவாயில்ல, அது உன் வீட்டில், அதாவது உன் புருஷன் வீட்டில் கூட நீ போய் படிச்சுக்கலாம், அதுக்கு நான் பொறுப்பு, அவங்க கிட்ட நான் பேசுகிறேன், உனக்கு இதில் வேறு எதுவும் மாற்று கருத்து இல்லைல்ல அப்படின்றாங்க. மனசை கல்லாக்கிக்கிட்டு சரிங்கப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஏன்னா அம்மாவும் அப்பாவும் குடும்பமும் கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையும் மறந்துடலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. ஆனால் இந்த பக்கம் நம்ம குமாருக்கு வரன் எதுவும் கிடைக்கல. அப்போது நிச்சயம் பண்ண போகிறாங்க, இந்த மாதிரி மாப்பிள்ளை பார்த்துட்டாங்களாமா, பேசி முடிக்க போகிறாங்களாமா அப்படிங்கிற விஷயம் சுகன்யா மூலமாக தெரிஞ்சு குமார் வந்து பயங்கரமாக அரசிக்கு மெசேஜ் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த நம்பரை பிளாக் பண்ணிடுறாங்க. வேற நம்பர்லேருந்து கால் பண்ணுறாங்க. எடுத்து பேசும்போது என்ன அரசி, நம்ம ரெண்டு பேரும் காதலிச்சது அவ்வளவுதானா, உங்கள் வீட்டில் மிரட்டினாங்க, சத்தியம் பண்ண சொன்னாங்கங்கிறதுக்காக என்னை மறந்துடுவியா நீ, என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு எனக்கு வாக்கு கொடுத்துருக்க அப்படின்லாம் சொல்லி கேட்குறாங்க. நான் உங்களை கொஞ்சம் தனியாக சந்திக்கணும் அப்படின்றாங்க. இதுதான் வாய்ப்பு அப்படின்னு சொல்லி சரி எங்கே அப்படின்ட்டு கோவிலில் சந்திக்கலாம் அப்படின்னு அரசி கேட்குறாங்க. சரின்ட்டு அப்போது நேராக போயிட்டு பாண்டியன் கிட்டையும் கோமதி கிட்டையும் சொல்கிறாங்க, நான் கடைசியாக குமாரை ஒரு முறை பார்த்துட்டு வரவா அப்படின்னு. எதுக்கு இந்த வேலை உனக்கு, எவ்வளோ தைரியம் இருந்தால் அப்பா கிட்டே இப்படி போய் கேட்ப அப்படின்றாங்க கோமதி. அப்போ பாண்டியன் இருந்துட்டு என்னப்பா விஷயம், எதுக்காக அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை, அவர் வாங்கி கொடுத்த இந்த கிஃப்ட்டு இது எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துட்டு எங்கள் குடும்பத்தை தாண்டி என்னால் எதுவும் பண்ண முடியாது அப்படின்றதையும், எனக்கு கல்யாணம் ஆக போகுது, இனி என்னை நினச்சிக்கிட்டு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துடுறேன்னு. அவ்வளவுதானே, வா நானே கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஒரு பேக்கில் பேக் பண்ணி எடுத்துக்கிட்டு பாண்டியன் அரசியை கூட்டிகிட்டு கோவிலுக்கு போகிறாங்க. போகும்போது அங்கே அப்பாவோட வந்திருக்காளே அப்படின்னு பயத்தில் இருக்காரு, ஏதாவது தப்பாக இருக்குமோ அப்படின்ற மாதிரி. நீ போப்பா பேசிட்டு வா அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காரு பாண்டியன் கொஞ்சம் தள்ளி. அப்போது நாங்கள் நீங்கள் வாங்கி கொடுத்தது எல்லாமே இதில் இருக்குது, அதே மாதிரி இனிமேல் என்னை பற்றி நினைக்கிறதோ என்னை பற்றி பேசுகிறதோ உங்கள் குடும்பத்தாளுங்க இது எதுவுமே வேண்டாம், நமக்குள்ளே எல்லாமே முடிஞ்சு போச்சு, நான் ஏதோ தெரியாமல் தான் நீங்கள் காதலிக்கிறேன்னு சொன்னதுக்கு சம்மதம் சொல்லிட்டேன், நமக்கு அது சரியாக வராது, நான் எங்கள் அப்பா சொல்கிறத தான் கேட்பேன், எங்கள் அப்பா சொல்கிற மாப்பிள்ளையை தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன், என் குடும்பத்தோட சந்தோஷம் தான் முக்கியம், அதுக்கப்புறம் தான் ரெண்டு குடும்பமும் சேர்றதை பற்றி நான் யோசிக்க முடியும், என் குடும்பத்தில் இருக்கிற யாருக்குமே இதில் விருப்பம் இல்லைன்னும் போது அதை நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வச்சுட்டு அரசி அரசி அப்படின்னு கூப்பிட்டுட்டே இருக்காங்க. ஆனால் அரசி மதிக்கலை. பாண்டியன் கூட வந்து நம்ம போகலாம்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. பாண்டியனுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இப்போ எல்லாரும் வீட்டுக்கு போயிடுறாங்க. அடுத்த நாள் வந்து நிச்சயம் அப்படின்னு சொல்லி அவங்க எல்லாரும் வந்துட்டாங்க. அரசிக்கு பாண்டியனை சந்தோஷப்படுத்துறதுக்காக இந்த விஷயத்தெல்லாம் பண்ணிட்டோம் அப்படின்ற சந்தோஷம் மனசுக்குள்ளே இருந்தாலும் குமாரை கஷ்டப்படுத்திட்டோமே, நம்ம முதல்ல இருந்தே வேண்டான்னு சொல்லி விலகி இருந்திருந்தா அவர் மனசில் ஆசை வளர்ந்துருக்காது, ஏமாத்துறோமே அப்படிங்கிற மாதிரி. இப்போவுமே குமாரை நல்லவன் அப்படின்னு தான் அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க. உண்மையாகவே அவர் காதலிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தான் அரசிக்கு தோணுது. அதனால நிச்சயத்தில் கொஞ்சம் வருத்தம் இருக்க தான் செய்யுது. அதுக்கப்புறம் நம்ம அரசியும் சாரி ராஜியும் மயிலும் கூப்பிட்டு பேசுகிறாங்க. ஏன் டல்லாக இருந்த ஃபங்க்ஷனில், உனக்கு ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவ எப்படி சொல்லுவா அப்படின்ட்டு மீனா வராங்க. ஏன் நீ எனக்கு வருத்தம் இருக்கக்கூடாதா அப்படின்றாங்க. என்ன சொல்கிற நீ, அப்போது இந்த கல்யாணத்தில் உனக்கு விருப்பம் இல்லையா அப்படின்னு. விருப்பம் இல்லை தான், ஆனால் நான் விருப்பத்தை வர வச்சுக்குவேன், எங்கள் அப்பா அம்மாவுக்காக எல்லாத்தையும் மறந்துட்டு இந்த கல்யாணத்தை ஏற்றுக்க நான் தயாராகிட்டேன். ஆனால் கொஞ்சமாவது வருத்தம் இருக்க தானே செய்யும், காதலிச்சது நடக்கலை, ஆசைப்பட்டது நடக்கலைன்னா பரவாயில்ல, அதுலேருந்து நான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே வந்துடுவேன், அந்த பக்குவம் எனக்கு இருக்குது அண்ணி அப்படின்னு சொல்லவும் மூணு அண்ணிங்களும் சேர்ந்து அரசியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. இதுதான் வேணும், இந்த குடும்பத்தோட நல்லதை பற்றி யோசிக்கிறேன், சின்ன பிள்ளையா இருந்தாலும் இந்த விஷயத்துல நீ ரொம்ப பெரிய முடிவு எடுத்து பெரிய மனுஷி ஆயிட்ட அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி பெருமையாக பேசிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு சுகன்யாவுக்கு பயங்கர கோவம். என்ன இது டோட்டலாக இவ இப்படி மாறிட்டா, ரெண்டு மூணு நாள்ல நம்ம அவளை வேற மாதிரி மாற்றி வச்சிருந்தோமே அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யாவை வந்து தனியாக கூப்பிட்டு பேசுறாங்க அரசியை. என்ன நீ ஒரே நாளில் குமாரை தூக்கி போட்டுட்ட, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் உன்னை பிளாக்மெயில் பண்ணி மாற்றிட்டாங்க, உன்னை மிரட்டுறாங்க, அதுக்கெல்லாம் நீ மசியாத, நான் இருக்கேன் அப்படின்றாங்க. இல்லை தேவையில்லாததெல்லாம் பண்ண வேண்டாம் அத்தை, நான் வந்து எங்கள் அப்பாவும் எங்கள் அம்மாவும் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் செய்ய போகிறேன், எனக்கு தேவையில்லாத விஷயம் இது எல்லாமே, நான் முதல்ல உங்கள் பேச்சை கேட்டிருக்க கூடாது அப்படின்றாங்க. ஆனால் ஒரு விஷயம், நம்ம எல்லாரும் தேட்டருக்கு போகலான்னு பிளான் பண்ணதுனால தான் எங்கள் அண்ணனுக்கு இந்த விஷயம் தெரிய வந்து இப்போ எல்லாமே இங்கேயே முடிஞ்சிருச்சு. ஆனால் கல்யாணம் அப்படின்ற ஒரு இடத்துக்கு போய் நின்றுருந்தா என் மனசில் இன்னும் ஸ்ட்ராங்காக ஆசை எல்லாமே வளர்ந்துருக்கும். அப்போ எனக்கு பிரியறது ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கும். இப்போ தானே கொஞ்ச நாளாக தானே பேசுகிறோம், அதனால எனக்கு அவ்வளோவா வலிக்கலை, நான் இப்போவே விலகிக்கிறேன். அதே மாதிரி குமார்கிட்டையும் நீங்கள் நல்ல விதமாக சொல்லி என்னை மறந்துட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் சுகன்யாவுக்கு இதில் கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. எப்படியாவது கொஞ்சம் கொஞ்சமாக சுகன்யா வந்து அவங்க மனசை மாத்திரலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட்ல இருக்காங்க. அரசியும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்காங்க. குமார்கிட்ட சொல்லி அரசியை கடத்தி கல்யாணம் பண்ணிடலாமா அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல சொல்லலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சுகன்யாவோட பிளான் நடக்குமா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.